ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகாரதி என்றால் மகான் நிலை. இன்று பாண்டவ சேனைக்கான பட்டியின் நிறைவு நாளா அல்லது இன்று ஆரம்பிக்கிறீர்களா? நெருக்கம் ஆரம்பமாகி இருக்கிறது. விசேஷமாக என்ன முன்னேற்றம் அடைந்திருக்கீங்க? இதற்கு விசேஷமாக என்ன சங்கல்பம் செய்திருக்கீங்க? மாற்றம் ஆரம்பமாகிவிட்டதா அல்லது ஏற்படுமா? சங்கல்பத்தின் ரூபத்தில் எடுத்திருக்கிறீர்களா அல்லது சமஸ்காரமாக ஆக்கிவிட்டீர்களா? ஒவ்வொருவரும் அவரவர்களது விஷயத்தை கூறினர். இது பாண்டவ சேனையின் பட்டிக்கான சோதனைத்தாளாகும். இந்த ஒரு சோதனைத்தாளின் மூலம் அனைத்து கேள்விகளும் வந்துவிட்டன. தற்சமயம் சங்கல்பம் மற்றும் செயல் இரண்டும் ஒன்றாக இருப்பது அவசியம். இப்பொழுது சங்கல்பம் செய்கிறீர்கள், அதை உடனே செயலில் கொண்டு வந்து விடுகிறீர்கள். சங்கல்பம் மற்றும் செயலில் மகான் வேறுபாடு இருக்கக்கூடாது. மகாரதி என்பதன் பொருளே மகான் நிலையாகும். ஆக மகா நிலை என்பது சங்கல்பத்தில் மட்டுமின்றி அனைத்திலும் மகாநிலை. இது மகாரதிகளின் அடையாளம். சங்கல்பத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சிந்தனையில் நேரம் ஆவதில்லை. ஏனெனில் மகாரதிகளின் சங்கல்பமே அவ்வாறு இருக்கும். அந்த சங்கல்பம் நடைமுறையில் சம்பவமாகிவிடும். இதை செய்யவா வேண்டாமா, இப்படி செய்வது எப்படி செய்வது, என்ன நடக்கும் என்று சிந்திக்க வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட சங்கல்பங்களே வரும். சங்கல்பம் வந்தாதும் அது நடந்துவிடும். இதை கொண்டு தனது நிலையை கண்டறிந்து கொள்ள முடியும். யோகத்தில் வெற்றி பெறுவதுதான் கடைசி நிலை. அதாவது செயல்களில் வெற்றி பெறுவது. அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக எந்த சக்தியை தாரணை செய்ய வேண்டும்? சங்கல்பம், வார்த்தை, செயல் அனைத்தும் வெற்றியுடையதாக ஆக வேண்டும். அதற்கு எந்த சக்தி தேவை? அனைவரும் எந்த சக்தியை பற்றி கூறினீர்களோ அது அவசியமானதுதான். ஆனால் அதிலும் முதலில் கட்டுப்படுத்தும் சக்தி விசேஷமாக தேவை.
ஒருவேளை கட்டுப்படுத்தும் சக்தி இல்லையெனில் வீணானவை கலப்படம் ஆகின்ற காரணத்தினால் வெற்றி அடைய முடியாது. உண்மையான சங்கல்பம், அதாவது யதார்த்தமான சங்கல்பம் செய்தால், உண்மையான வார்த்தைகள் பேசினால், உண்மையான காரியங்களை செய்தால் வெற்றி கிடைக்கவில்லை என்று கூறவே முடியாது. ஆனால் வீணானவைகள் கலப்படம் ஆகின்ற காரணத்தினால் வெற்றி கிடைப்பது கிடையாது. உண்மைக்கு வெற்றி கிடைக்கும், வீணானவைகளுக்கு கிடைக்காது. வீணானவைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அதற்கு அவசியம் கட்டுப்படுத்தும் சக்தி தேவை. கட்டுப்படுத்தும் சக்தி குறைவாக இருப்பதற்கு காரணம் ஏதாவது ஒரு பலவீனம். ஏன் பலவீனம் ஏற்படுகின்றது? தன்னுடைய சமஸ்காரங்களை அழிக்க முடிவதில்லை. இந்த சங்கல்பம் உண்மையானது அல்லது வீணானது என்று புரிந்திருந்தும் கட்டுப்படுத்தும் சக்தி கிடையாது. கட்டுப்படுத்தும் போதுதான் அதற்கு பதிலாக மற்ற சமஸ்காரத்தை தனக்குள் சேமிக்க முடியும். கட்டுப்படுத்தும் சக்தியில் குறை இருக்கின்ற காரணத்தினால் தன்னையே கட்டுப்படுத்த முடியவில்லை. தனது படைப்புகளின் படைப்பாளர் ஆவதற்கு வருவ வருகின்றதா? எந்த படைப்பை படைக்க வேண்டும்? உண்மையான படைப்புகளை படைப்பதில் குறை இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்புகளை படைத்து விடுகிறீர்கள். அதாவது தனது படைப்பின் மூலம்தானே குழப்பம் அடைந்து விடுகிறீர்கள். தனது படைப்பின் மூலமும் தானே குழப்பம் அடைந்து விடுகிறீர்கள். இப்பொழுது பாண்டவ சேனைகள் நடைமுறையில் என்ன நிரூபணத்தை காண்பிக்க வேண்டும்? பலவீன வார்த்தைகள், பலவீன செயல்கள், இதற்கு நிறைவு விழா கொண்டாட வேண்டும். வட்டிக்கான நிறைவு நாள் கிடையாது, பலவீனத்தின் நிறைவு. மேலும் ஒவ்வொரு சங்கல்பமும் அதிசயம் செய்யக்கூடிய அளவிற்கு சக்தி நிறைந்த சங்கல்பத்தை உருவாக்க வேண்டும். ஆக பலவீனத்தின் இடத்தில் அதிசயத்தை நிரப்ப வேண்டும். பலவீனம் என்ற வார்த்தை இப்போது சோபிப்பது கிடையாது. உலகின் ஆதாரம் ஆத்மாக்களாகிய உங்கள் மீது இருக்கிறது. ஆக யார் உலகத்துக்கு ஆதாரமாகவும் முன்னேற்றக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்களோ இப்படிப்பட்ட மூர்த்திகளின் வாயில் பலவீன வார்த்தைகள் சோபிப்பது கிடையாது. இப்பொழுது ஒவ்வொரு மூர்த்தியின் இடத்திலும் அனைவருக்கும் என்ன சாட்சாத்காரம் கிடைக்கும்? பாப்தாதாவின் சாட்சாத்காரம். அனைத்து மூர்த்திகளிடமும் ஆன்மீக ஒளி தென்பட வேண்டும். யார் அந்த ஒளியை பார்த்தாலும் பலியாகிவிட வேண்டும். அனைவரையும் பலியாக்க முடியும். சிலருக்கு முக்தி தாமம், சிலருக்கு ஜீவன் முக்தி தாமம். உங்களிடமிருந்து தங்களது உண்மையான பாகத்திற்கான உரிமையை யாரும் எடுத்துக்கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது.
அனைத்து ஆத்மாக்களுக்கும் உங்கள் மூலமாக அவரவர்களது உண்மையான பாகம் மற்றும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அவசியம் அடைய வேண்டும். யாரும் தங்களது ஆஸ்தியை அடைவதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு இருந்திடக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களது மூர்த்தியிடத்தில் ஒளி இருக்க வேண்டும். இவ்வாறு தன்னை வள்ளலின் குழந்தை வள்ளலாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கொடுப்பவர்களிடத்தில் ஆர்வம் மற்றும் ஒளி இருக்கும். இப்பொழுது அது மறைந்திருக்கிறது. அந்த சமஸ்காரங்களை இப்பொழுது வெளிப்படுத்துங்கள். அந்த சமஸ்காரங்கள் இன்று வரை வெளிவராத அளவிற்கு எந்த விஷயத்தில் பிஸியாக இருக்கிறீர்கள்? பலவீனங்களை அழிப்பதில் பிஸியாக இருக்கிறீர்கள். கணக்குகளை முடித்தே ஆக வேண்டும். ஆனால் ஒன்று விரைவில் முடிப்பது, அதே கணக்கிற்கு சிலர் ஐந்து நிமிடமும் சிலர் அரை மணி நேரமும் எடுத்துக்கொள்கின்றனர் இல்லையா? சிலருக்கு முழு நாள் சிந்தித்தாலும் கணக்கு எடுக்க முடிவது கிடையாது. இவர் அனைவரும் விசேஷ ஆத்மாக்கள். ஆக ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு காரியமும் விசேஷமானதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் முன்னேற வேண்டும் என்ற தூண்டுதல் கிடைக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் அனைவரும் ஆதார மூர்த்திகளாக இருக்கிறீர்கள். ஒருவேளை ஆதாரமே இவ்வாறு இருந்தால் மற்றவர்கள் என்ன செய்வர்? விசேஷ ஆத்மாக்கள் விசேஷ கவனம் கொடுத்தே ஆக வேண்டும். இப்பொழுது கடந்து முடிந்தவைகளை சங்கல்பத்திலும் கொண்டு வரக்கூடாது. மறதியாகவும் பழைய சமஸ்காரங்கள் என்ற விஷயம் வெளிப்பட்டு விட்டால் இது மிகவும் பழைய பிறவிக்கான சமஸ்காரம், இப்போது இது அல்ல என்பதாக புரிந்து கொள்ளுங்கள். கடந்து போன பழைய விஷயங்களை அடிக்கடி யாராவது வர்ணனை செய்தால் இதுதான் வீணானவை என்று கூறப்படுகிறது. இந்த பாண்டவ சேனை முதலில் தனது குடும்பத்துக்கு முன் உதாரணமாக இருந்து காண்பிக்க வேண்டும். சாக்கார ரூபத்தில் உதாரணமாக இருந்தார், அதாவது பிரம்ம பாபா உதாரணமாக இருந்தார் இல்லையா? இவ்வாறு தந்தையை பின்பற்றுங்கள். ஆக இன்றைய நாளை பழைய சமஸ்காரம் மற்றும் சங்கல்பத்தை சமாப்தி செய்யும் நாள் என்று கூறலாம். புரிந்ததா? இந்த குழுவின் பெயர் என்ன? பெயர் கொடுக்கப்படுகிறது எனில் எதன் ஆதாரத்தில் கொடுக்கப்படுகிறது? இன்று எப்படிப்பட்ட நாள்? குரு நாளாகும். குரு திசை என்றால் வெற்றி. ஆக இந்த குழு அனைவருக்கும் உதவி செய்பவர்கள் வெற்றி மூர்த்திகளுக்கான குழுவாகும். யாருக்காவது ஏதாவது ஒரு வகையில் உதவி தேவைப்படுகிறது என்றால் வள்ளலின் குழந்தைகள் எப்பொழுதும் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களது கைகள் ஒரு பொழுதும் கொடுப்பதை நிறுத்திவிடாது.
அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகும் பொழுதுதான் அனைவருக்கும் உதவியாளராக ஆக முடியும். பிரியமானவர்களாக ஆகவில்லை எனில் அனைவருக்கும் உதவியாளர்களாகவும் ஆக முடியாது. ஆகையால் இந்த குழுவினர் மனம், சொல், செயல் மற்றும் சம்பந்தங்களிலும் உதவியாளராக ஆக வேண்டும் மற்றும் வெற்றி மூர்த்திகளாக ஆக வேண்டும். அதனால்தான் அனைவருக்கும் உதவி செய்யும் வெற்றி மூர்த்திகளின் குழு என்று கூறினோம். புரிந்ததா? அனைவருக்கும் உதவியாளராக ஆவதற்கு தன்னையே அழித்து கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காரியத்திலிருந்து விலகிவிடக்கூடாது. தன்னை அழித்து கொள்வது என்றால் தனது பழைய சமஸ்காரங்களை அழிக்க வேண்டும். பழைய சமஸ்காரம்தான் அனைவருக்கும் உதவி செய்வதில் தடையாக இருக்கிறது. ஆக தனது பழைய சமஸ்காரங்களை அழிக்க வேண்டும். மற்றவர்களது சமஸ்காரங்களை அழிப்பதற்காக செய்யவில்லை. தனது சமஸ்காரங்களை அழித்துவிட்டால் மற்றவர்கள் உங்களை தானாகவே பின்பற்றுவார்கள். ஒன்று நான், மற்றொன்று தந்தை. மூன்றாவது பார்த்தாலும் பார்க்காது இருப்பது. மூன்றாவது விஷயங்கள் வரதான் செய்யும். ஆனால் தன்னை மற்றும் தந்தையை மட்டும் பாருங்கள். இந்த ஸ்லோகனைத்தான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அழிப்போம், ஆனால் அனைவருக்கும் உதவியாளராக ஆவோம். கல்பத்துக்கு முந்தைய உங்களது நினைவு சின்னம் நினைவிருக்கிறதா? கோவர்த்தன மலையின் நினைவு சின்னமாக இதில் எதில் உருவாக்குகின்றனர் என்றாவது பார்த்திருக்கிறீர்களா? இன்றைய நாட்களில் பக்தி மார்க்கத்தில் கோவர்த்தன மலையை பூஜை செய்யும் பொழுது எதில் உருவாக்குறாங்க? மாட்டுச் சாணத்தினால். மலைக்கு விரல் கொடுப்பது என்றால் பழைய சமஸ்காரங்களை அழிப்பதில் விரல் கொடுப்பதாகும். முதலில் இந்த மலையை நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கலியுக உலகம் மாறி புது உலகம் உருவாகும். எந்த ஸ்லோகனாக இருந்தாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதுவும் நல்லதாகும். ஆனால் ஸ்லோகனின் சொரூபமாக ஆகியே தீர வேண்டும். இது ஒரு சாதனமாகும். ஆனால் சாதனத்திலிருந்து சொரூபமாக ஆவது நல்லதாகும். எந்த விசேஷத்தினால் மாலையில் மணியாக ஆக முடியும்? மணிகளின் விசேஷம் என்னவெனில் ஒரே வழிப்படி நடந்து ஒரே நூலில் கோர்க்கப்பட்டிருப்பது. ஒரே வழிப்படி நடந்து ஒரே நூலில் கோர்க்கப்பட்டிருப்பது. ஒரே ஒருவரிடத்தில் ஈடுபாடு, ஏக்கரஸ்திதி மற்றும் ஒரே வழியுடன் இருக்கும் பொழுது அனைவரும் ஒன்றோடு ஒன்றாக இணக்கமாக இருப்போம். ஒரே மாதிரியான மணியாக இருக்கிறது எனில் ஒரே நூலில் கோர்க்கப்படுவர் இல்லையா? ஆகிய ஒரே ஒரு வழிப்படி நடக்கக்கூடியவர்கள் மற்றும் தங்களுக்குள்ளும் ஒரே வழியுடன் இருக்க வேண்டும். சங்கல்பமும் ஒன்றாக இருக்க வேண்டும். இரண்டு வழிகளாக இருப்பவர்கள் இரண்டாவது, அதாவது பதினாறு ஆயிரம் மணிகளின் மாலையில் வருவாங்க. ஒரே வழிக்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். தனக்குள்ள ஏற்றுக்கொள்ளும் சக்தி இருந்தால்தான் சூழ்நிலையை உருவாக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்துவிடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் எந்த அளவுக்கு தகுதி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் சக்தி இருக்கும். ஆக அந்த வேறுபாட்டை கரைத்து விடுங்கள். கரைத்துவிடும் சக்தி தேவை. ஆக இவ்வாறு தங்களுக்குள் உள்ள ஒற்றுமையினால்தான் நெருக்கத்தில் வருவீர்கள். அனைவரின் முன் உதாரணமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். அனைவரிடத்திலும் அவரவர்களுக்கான விசேஷம் இருக்குது. யாராக இருந்தாலும் அவர்களது விசேஷத்தை பார்த்தால் விசேஷ ஆத்மா ஆகிவிடுவீர்கள். குறைகளை முற்றிலும் பார்க்கவே கூடாது. சந்திரனுக்கோ அல்லது சூரியனுக்கோ கிரகாச்சாரம் பற்றி கொள்ளும் பொழுது பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? இல்லை அப்படின்னா கிரகாச்சாரம் வந்துடும். ஆக பிறரது குறைகளும் கிரகணமாகும். தவறுதலாக கூட யாராவது பார்த்துவிட்டால் புரிந்து கொள்ளுங்கள், கிரகாச்சாரம் வந்துவிடும். ஆக உண்மையான தங்கமாக ஆக வேண்டும். சிறிது கரை இருந்தாலும் அதுவே தென்படும். விசேஷங்களை உள்ளடக்கிவிடும். மற்றவர்கள் மீது பிரபாவம் ஏற்படுத்தும் அளவிற்கு தன்னை மாற்றிக்கொள்ளுங்கள். வியக்கத்தக்க வகையில் மாற வேண்டும். முற்றிலும் விடுபட்டவர்களாக ஆகின்ற பொழுது மற்றவர்களினுடைய பற்றுதலும் தானாகவே துண்டிக்கப்பட்டுவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.